வணக்கம். இயற்கை மருத்துவ குறிப்புகள். கேரட் ஜூஸை தினமும் குடித்து வந்தால் முடி ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் வளரும். நரைமுடி வளர்வதும் தடுக்கப்படும். தேங்காய் எண்ணெயில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து தினமும் தலையில் தடவி வர முடி கருமையாக நீண்டு வளரும். பூண்டை நெய்யில் வறுத்து மதிய உணவு உண்ணும்போது சாதத்தில் சேர்த்து தொடர்ந்து நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வர வாய்வு தொல்லை நீங்கும். பூண்டையும் சிறிது உப்பையும் சேர்த்து சாப்பிட்டால் வயிற்று வலி, நெஞ்சு எரிச்சல், நெஞ்சுக்கரிப்பு குறையும். பூண்டு சாற்றை அருந்தி வர காசநோய் குறையும். நான்கு மிளகையும் இரண்டு கிராம்பையும் நெய்யில் வறுத்து பொடி செய்து ஒரு வெற்றிலையில் பொடித்தவற்றை வைத்து மடித்து மென்று விழுங்கினால் இருமல் குணமாகும். பச்சை திராட்சை பழத்தின் சாறெடுத்து வெறும் வயிற்றில் பருகி வர வறட்டு இருமல் குணமாகும். தினமும் தேங்காய் எண்ணெயை பலமுறை உதட்டில் தடவி வர உதடு வெடிப்பு, உதட்டு புண், உதட்டில் தோல் உரிதல் போன்றவை குணமாகும். மிளகையும் வெல்லத்தையும் வெறும் வயிற்றில் உட்கொண்டு வந்தால் இருமல் குணமாகும். தலை சுற்றலுடன் வாந்தி வந்தால் வெங்காயத்தின் சாற்றை எடுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வரலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.